பொண்ணுக்கு அம்மா பாப்பா அம்மா பயமா பயமா. இதுதான் பொண்ணு. இதெல்லாம் சந்தேகம் தான் கேட்கும்.
அண்ணா
வாமா வா, அப்படி வா.
சொல்லுங்க.
வெண்பாவா, என்னை திருமணம் செய்து கொள்ள உனக்கு சம்மதமா?
எனக்கா கோவை பிரசனோட கோடிகால வாழ்வதை விட இந்த வீர பிரசனோட வினாடி வாழ்வதுதான் என்னுடைய நிச்சயம். உங்களை திருமணம் செய்வதற்கு எனக்கு உரிமை இருக்கிறது.
இந்த முட்டாள் மாதிரி பேசாத. இங்க வா, நான் இன்னும் கொஞ்ச நேரத்துல இறந்துருவேன், உனக்கு சம்மதமா?
எனக்கு மனப்பூர்வமாக சம்மதம்.
நீ விதவையாகி விடுவாய், உலகம் ஒண்ணு கேவலமா பேசும்.
ஆகட்டும், யாரு பேசினாலும் எனக்கு சந்தோஷம்.
சரி, ஓகே. ஆண்டவா, கல்யாணம் பண்ணிக்க எனக்கு சம்மதம்.
சொல்லு. சரி, சம்மதமா?
என் மகனை கல்யாணம் பண்ணி
ஆமா.
ரைட்டு. ஏப்பா தாலி போடு, தாலி இரு, தாலி போட்டு கேட்கலாம். அதான் போடா, தாலி போடு. கல்யாணம் ஆயிடுச்சா?
யோ மாமா, யோ ஆண்டவா, பைத்தியக்கார மாதிரி நிறைய தவறான விஷயங்கள் செய்கிறாய்.
ஆ யா
இங்க வா, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் செத்துறேன்றேன்.
ஆமா
ஒரு பொண்ணை கூட்டு வந்து எனக்கு கல்யாணம் பண்ற, கல்யாணம் பண்ணிட்டு இந்த பொண்ணு போற கதி என்னையா?
பண்ற பயப்படாத, இந்த யுகத்துல நீ மாண்டாலும்.
இங்க பாரு, புருஷன் இருந்தாவே இந்த காலத்துல போய் அடுத்தவன் பொண்டாட்டி கையை பிடிச்சி இருக்கிறான்.
ஆமா
நான் செத்து போயிட்டா என் பொண்டாட்டி விதவையா இருப்பா, இவளுக்கு துணை யாரும் கிடையாது.
ஆ
ஊர் மக்கள் போய் எவனாவது வம்பு தும்பு பண்ணா இவளை யாரையா காப்பாத்துவாங்க?
பயப்படாத, அதுக்கும் ஒரு வழி இருக்குது.
என்ன வழி?
இந்த யுகத்துல அரவப்பானா நீ பிறந்திருக்கிற, அடுத்த கலியுகத்துல கூத்தாண்ட சாமியா நீ பிறக்க போற.
ஆமா, ஆ, நானு.
ஆமா, இந்த அம்மா அப்படியே உனக்கு பூசாட்சியா நான் அரவணியா அங்க பிறக்கிறான்.
ஆஹா, ஆ ஆ, ஓ ஓ, திருநங்கையா?
தினந்தோறும் உனக்கு பூஜை செய்வான். திருநங்கையா அவ பிறந்து
தாலி அறுக்கிற நாள் இன்னைக்கு தான். சித்திரை மாதம் பௌர்ணமி, விழுப்புரம் பக்கம் கூத்தான் கூவகம்.
இன்னைக்கவா அச்சா ஜாதி ஜாதி ஒண்ணு தெரிஞ்சுடா. டேய் தெரிஞ்சுக்காங்கடா.
சாமி சாமி என்னவா பிறக்கிறாரு
கூவாகம் கூவ
மயிரா பிறக்கிறாங்க. போ, உனக்கு வேலை போய் பாரு.
சொல்லுங்க. சொல்லுங்க சாமி.
இந்த கூத்தாண்ட சாமியா இவர் பிறக்கிறார்.
ஆ
விழுப்புரம் மாவட்டத்துல கூவாகத்துல கூத்தாண்ட சாமியா நான் பிறக்கிறேன்.
ஆ ஆ ஆரவான்.
அரவான் நானு. என் பொண்டாட்டி எனக்கு அங்கேயே பூஜை செய்யற அரவாணியா பிறக்கிறா.
ஆ அப்படியா?
ஆமா.
இப்ப வர்ற பௌர்ணமிக்கு உனக்கு தான் விசேஷமே.
ஏ, இன்னைக்கு தாண்டி தேவடியா?
இன்னைக்கு தான்.
ஆ, ஆமா ஆமா ஆமா.
இன்னைக்கு வந்து இன்னும் ஒரு மாசம் இருக்குது. உனக்கு தான் விசேஷம். இப்பதான் பூசாச்சியா?
தாத்தா கல்யாணம் சாயந்தரம் தாலி அறுக்கணும்.
என்ன பண்ண நீங்கெல்லாம்? தாலி கட்டி உடனே தாலி அறுத்தணும்.
சரி, வேற என்ன கேக்குற?
ஏ ஆனந்தியா, அரசன் வந்து
ஆ என்ன கேக்குற கேளுங்க.
ஆண்டவா, இங்க பார், இவளை கூட்டிட்டு போயிடு.
ஆ
ஏமா இவள அரவாணியா போக சொல்லிட்டேன்.
ஆ சொல்லுங்க.
சரி, அரவானும் சாக போறான். அப்ப அவளுக்கு சாப்பிட்ட பொழைக்க வழி பொழைக்கிறதுக்கு வழி ஊர் ஊரா கை தட்டு.
ஆ காசு எப்படி காட்டுறோம்?
ஊர் அம்மா ஊர் ஊரா போய் கை தட்டு.
ஆ சொல்லுங்க. ஆ
கை தட்டினா
தட்டி அழைச்சிட்டு போ.
இந்தா இங்க வா, கை தட்டு.
கை தட்டு காசு கொடுத்தா வாங்கிக்கலாம்.
கை எப்படி தட்டுறது?
தட்டதான் போறேன். ரெண்டு கையை சேர்த்து தட்டு, சவுண்டு வர மாதிரி.
கை எப்படி தட்டி காமிக்க சொல்லுங்க
அம்மா, உங்க குருவை தட்டி காட்டுவா பாரு.
அரசே.
ஏ தட்டுமா.
ஆமா
சரி வாமா.
இங்க பாரு, நான் என்ன
அப்பா,
ஊரை நம்பினோர் கெடுவதில்லை.
சொல்றேன்
எனக்கு போகும் வழி.
ஊரை நம்பினோர் கெடுவதில்லை.
ஆ
ஊரை நம்பி போ, சந்தோஷமா போ.
காசு கொடுக்காதவங்கள என்னன்னு சொல்லணும்?
யாருன்னா உன்னை கேவலமா பேசினாங்கனாக்கா
நீ கையை தட்டு.
ஆ
அவங்க முன்னாடி கை ரொம்ப வளையல் போட்டு கையை தட்டிடு.
சரி அப்ப மாமா.
அவங்க அன்னைக்கெல்லாம் போகிற எந்த எந்த வேலை செஞ்சாலும் நஷ்டமாயிடும்.
சரி மாமா ஆகட்டும்.
இங்க பாரு, அதெல்லாம் இப்ப முக்கியம் கிடையாது.
ஆ
ஏய் ஏய் ஏய்
அண்ணா.
இங்க பாரு, நீ கை தட்டு கடைக்கையில அதெல்லாம் உன்னை வேணாம் இல்ல.
ஆ சரி,
இந்த தந்தாக்கு மட்டும் போகாது.
அதுக்கு எப்பயுமே இல்லை, இப்ப ரெண்டு வருஷமா
அது
தந்தா சொம்பு கவுடி இதெல்லாம் இருக்கக்கூடாது, சரியா?
அதெல்லாம் இல்லை. நீ சரி மண்ணா, நீ போறியா?
நடு
நீ கை தட்டி போ.
கை தட்டுனா ஆம்பளைங்கிட்ட போய் கை தட்டினா தான் கொடுக்குறாங்க போயிட்டு.
சரி மாமா ஆகட்டும்.
அண்ணா, என் மகன் வாழ்வதை என் கண்ணால் பார்க்க
சொல்லுமா.
ஆண்டவா
முடியாது. என் மகன் முகத்தை என் கண்ணால் பார்க்க முடியாது. என்ன செய்ய செய்யற திருடா?
கிளம்புங்க.
ஆண்டவா, இங்க பார், நான் ஒரு பெருத்த போர் வீரன் என்பதை இந்த உலகம் அறிய வேண்டும்.
அரவபாலா, உனக்கு வேற என்ன வேணும்? சரி, அதுக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு நாள் சண்டை வேண்டும்.
எட்டாவது நாள் சண்டை.
ஆஹா,
அலம்பா சூரனும் ஒரு சேனையும் உன் கரத்தால எலும்பு கூடிய நீ மாண்டு மடிப்பாய்.
அது மட்டும் கிடையாது, சண்டை எத்தனை நாள் சண்டை கை போட்டு வந்த?
ஆ பத்தும் எட்டு பதினெட்டாம் நாள் சண்டை.
எனக்கு பத்தொன்பதாவது நாள் விடியற் காலை வரை அரக்கன் பார்வை வேண்டும்.
ஆ அப்படியே நீ ஏன்
காரணம் என்ன தெரியுமா? இந்த உலகத்திலே என்னுடைய தந்தைமார்கள் தர்மத்தின் பக்கம், என்னுடைய பெரியப்பா அதர்மத்தின் தலைவன்.
ஆ சரி,
இந்த போரிலே தர்மம் ஜெயிக்கிறதா அதர்மம் ஜெயிக்கிறதா என்றால் முடிவு தெரியக்கூடிய நாள் பத்தொன்பதாவது நாள். இந்த தர்மம் ஜெயிக்கிறதா அதர்மம் ஜெயிக்கிறதா என்பதை பார்த்து விட்டுதான் என் உயிராகப்பட்டது இந்த கண் பார்வையாகப்பட்டது போக வேண்டும்.
அதையெல்லாம் அறுத்து போட்டு எலும்பு கூடோடு இருந்தாலும் உனக்கு ரெண்டு கண்ணில பார்வை கொடுக்குறேன்.
ஆகட்டும் ஆகட்டும்.
தாராளமா பார்க்கலாம். ஏன் தங்கச்சியா, செவ்வாழை எடுக்கணுமா?
ஏன்னா கந்து எதுவுமே அது மேல கந்தா
சரி, அப்போ நாலு வச்சுக்கலாம்.
சரி அரவபாலா அடிக்கை போகலாம்
போங்க, வியாபாரம் முடிச்சு வரமாமா.
ஏழு தந்தாலும் மேல கட்டி.
புறப்பட போகலாம். நாளை போயே.
சரி, காளி கோயில் வந்து விட்டோம்.
அப்படியே அங்கேயே ஏத்திரு. தந்தையே, வீரமாகாளி முன்பதாக ஆலயத்திற்கு முன்பதாக வந்திருக்கிறோம்.
ஆமா, ஆ
இந்த ஆலயத்தின் முன்பதாக
முன்பாக
வந்து வீரமாகாளியை துதிபாடி இருக்கிறோம். அந்த உரைவாளை எடுப்பா. ஒரு கால் இந்த பாரத போரிலே வெற்றி பெற்றால் இந்த புண்ணிய பூமியை முடித்தரித்து ஆளப்போவது யார் தந்தையே?
வெற்றி பெற்றால் அப்படி இந்த பாண்டவர் வெற்றி பெற்றால் முடிதறித்தால போது தர்மனா இருக்க வேண்டும்.
நீதானே இந்த நாட்டை ஆள்வாய்.
ஆமா,
இந்த நாட்டை ஆளக்கூடிய ஆள் நீதானே.
உண்மைதான்.
இந்த வீரமா ஆலயத்தின் முன்பதாக நான் மண்டியிடுகிறேன். உன் கையாலே என்னை வெட்டி பலிவிட்டு. இதோ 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 இதோ.
என்னை பலி கொடுப்பதா?
ஆமாம் ஆமாம்.
என்னையா மகனே, உன்னை பலி தந்து இந்த உலகம் வேண்டும். அலையன் மகனே, உன்னை பலி தந்து இந்த உலகத்தை ஆள விட விட நாங்கள் காட்டிலே வாழ்வது பெருமையா இருக்கிறது. வேண்டாம், நான் உன்னை வெல்ல மாட்டேன். ஏதோ
ஏய் பெரியப்பா, ஏய் மண்டியிட்டு உன்னிடத்திலே என் தலையை துண்டிக்க சொல்லி வேண்டி நிற்கிறேன். உன்னை பலி தந்து இந்த உலகத்தை ஆள்வதா என்று கேள்வி கேட்டு ஆயுதத்தை கீழே போட்டு விட்டாயா தந்தையே. நாளை பாரத போர் கட்டாயம் நடக்கதான் போகிறது. நாளை எதிர்த்து வரும் பேரிலே நீ யாரை ஜெயிக்க போகிறாய்? நீ எல்லாம் ஒரு வீரமானா? உன்னை நம்பி இத்தனை நாட்டு மக்கள் எல்லாம் தர்மநந்தனன் தர்மநந்தனன் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்களே. நீ ஒரு ஆண்மகன் கிடையாது, நீ ஒரு கோழை. போ பீமப்பா,
அரவபாலா மகனே,
வாருங்களப்பா, இந்த பக்கம் வா. கதாயுதபாணி எங்கள் பெரியப்பா கதையை எடுத்து நின்றதை ஆனால் அந்த அழகிற்கு நிகரான ஆண்மகன் இந்த அகில உலகத்தில் கிடையாது. எடு அந்த உரைவாளை.
உன்னை பலி கொடுத்ததால் இந்த மண்ணை ஆள வேண்டுமானால் நான் பலி கொடுக்க மாட்டேன். நான் வெட்ட மாட்டேன் உன்னை, என் கையால தொடவே மாட்டேன் நான்.
அட அட, உன்னை பார்த்து இந்த உலகமே பயப்படுதுடா. இந்த உலகமே உன்னை பார்த்து பயப்படுகிறது. ஒரு சின்ன பையன் என் தலையை வெட்ட உனக்கு தைரியம் இல்லையா? நீ வீரன் என்று சொல்லிக்கொண்டு சுத்தி திரியாதே, போ. தந்தையே வா.
மகனே,
அப்படி காண்டிபதாரி வில்லுக்கு விஜயன், அழகான பட்ட பெயர் உனக்கு, அருமையான ஆணழகன், எனக்கு நிகரான அழகும் வீரமும் கம்பீரமும் படைத்தவன்.
ஆமா, ஏ ஆமா, ஏ
என் தலையை துண்டிக்க தகுதியானால் உலகத்தில் நீ ஒருத்தன் தான்.
ஏ மகனே,
எடுப்ப அந்த உரைவாளை, என் தலையை துண்டித்து விடு. இந்த தேசத்தை நீ ஒருவனை ஆண்டு விடு. வெட்டி விடு, வெட்டி விடு, வெட்டி விடு.
மகனே, ஒரு பெத்த மகனை கொன்று இந்த மண்ணை ஆள வேண்டுமா மகனே? அட என் செல்வமே, கண்ணே, உன்னை கொன்றுதான் இந்த மண்ணை ஆள வேண்டுமா? இது என்னால் முடியாதடா. ஒரு நாள் இல்லை ஒரு நாளாவது தந்தைக்கு கொல்லி வைத்து கொடமடிப்பதற்கு மகன் இருப்பான் என்று நினைத்தேனே. இன்று நாளையில் உன்னை கொன்று இந்த மண்ணை ஆள வேண்டுமா? என்னால் முடியாது மகனே.
ஏப்பா,
மகனே,
அட பாவீங்களா, உங்களையெல்லாம் நம்பி இந்த உலகம். ஏய் ஏய் ஏய், உங்களையெல்லாம் நம்பி இந்த உலக மக்கள் ஆவலோடு எதிர்பார்த்துருக்கிறாங்க. கட்டாயம் தர்மம் ஜெயிக்கும், தர்மம் ஜெயிக்குன்னு. ஒருத்தனுக்கு கூட பெத்த புள்ள என்ன அடிக்கிறதுக்கே உங்களுக்கு திராணி இல்லையே. பக்கத்து வீட்டு புள்ளைங்க, ஊரா வீட்டு புள்ளைங்களை எப்படா நீங்க எல்லாம் அடிக்க போறீங்க? டே பொட்டப்பையா போடா.
அப்பா மகனே,
டேய் மகனே என்ன எட்டி மூஞ்சி மேல வச்சு போட போடா போடாங்க.
தர்மபாலா சொல்லுப்பா,
வாருங்கள் தந்தையே.
சொல்லுங்கப்பா, சொல்லுங்க, சொல்லுங்க.
என் பெரியப்பா தலையை அறுக்க வேண்டுமானால் முப்பத்தி ரெண்டு அபயமும் குறையாத ஒரு ஆண்மகனை பலியூட்ட வேண்டும் என்று சொல்லி சாத்திரம் கட்டி கொடுத்த சத்தியவானே,
நான் தான்ப்பா, நான் தான்ப்பா.
ஒருத்தன் தலையா இருக்கணும்னா இந்த சம்பிரதாயம் செய்யணும்னு ஒரு குறிச்சு கொடுக்குற அளவுக்கு, முகூர்த்தம் குடிச்ச அளவு கொடுக்குற அளவுக்கு தைரியம் இருந்துச்சுல்ல. என் தலையா இருக்கிற தைரியமும் உனக்கு தான் இருக்குது. புரியுத
மகனே, பாலமண்ணை ஆள்வதற்காக பாலனை வெட்ட வேண்டுமா? என் மகனை நான் பெற்றாதான் பிள்ளையா பெற்கவில்லை என்றால் பிள்ளை கிடையாதா? என்ன மகனா எனக்கு மகன் தான். நான் மடிந்த பிறகு அனைத்து நீ செய்வாய் என்று எண்ணி மனக்கோட்டை கட்டினேன் மகனே. என் கையால உன்னை வெட்டி என்று சொல்லுகிறாயே, என்ன மனம் வந்து உன்னை வெட்டி இந்த மண்ணை நான் வாழ்வது? உன்னை வெட்டி ஜெயித்து மண்ணை ஆள்வதை விட நான் வெட்ட மாட்டேன். நான் காட்டுக்கு போனாலும் சரி, நாங்க தோத்தாலும் பரவாயில்லப்பா, நான் உன்னை வெட்ட முடியாது.
அப்பா சகாதேவப்பா, நகலப்பா, சகாதேவப்பா முடியாதுன்னுட்டாரு.
மகனே, மகனே, ஆமா
நீயாவது என்னை வெட்டுப்பா, நான் செத்துறேன், நாட்டை ஆளுங்கப்பா.
மகனே, இந்த சீலனை வெட்டி இந்த சீமையை ஆள வேண்டும் என்று சொல்லி எனக்கு ஆசை இல்லை மகனே. உன்னை வெட்டி இந்த மண்ணை ஆள்வதற்கு நாங்க சத்து போனா கூட சரி, நாங்க வெட்ட மாட்டோம் உன்னை.
சரி, அந்த உரைவாளை எடு.
இந்த மகனே,
ஐவருக்குமே இந்த அடியவனை கொல்ல பாசம் தடுக்கிறது, திராணி இல்லை, தைரியம் இல்லை. உங்கள் தலையெழுத்து எப்படியோ முடியட்டும். நான் வீரமாகாளிக்காக உங்களால் முடியாவிட்டாலும் இந்த பாரத போரில் நீங்கள் ஜெயிக்க வேண்டும் என்பதற்காக என் உடலில் உள்ள சதைகளை அறுத்து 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 நானே என் சதைகளை அறுத்து இந்த எண்ணெய் கொப்பரையில் இட்டு உங்கள் வெற்றிக்காக நான் உயிர் நீக்க க தட கடமைப்பட்டுள்ளேன்.
அப்படி ஆகட்டும். ஆ ஆமா மகனே. ஆ ஆமாம். ஆ சரி மகனே.
அன்பார்ந்த சபையோர்களே, இந்த நாடகமாகப்பட்டது,
ஆமா, மேடை முடிந்தது.
இந்த மேடையில் உள்ள நாடகம் இது வரைக்கும் தான். இதுக்கு மேற்கொண்டு நாடகம் ஆடணும்னா நாங்கள் இங்கே ஆடு வெட்டணும், அதுக்கு மேலே தான் பலி எடுப்பாங்க. அதை போல் அங்கே மகாபாரத சொற்பொழிவாளர், பாரத பிரசங்கி பூஜாரி என்று அழைக்கக்கூடிய சொற்பொழிவாளர் அங்கே அந்த அரவானுக்கு எந்த விதமாக பலி கொடுத்தார்கள், அவர் எப்படி இருந்தார் என்பதை மேற்கொண்டு சிறப்பான முறையில் சொல்லுவார். இன்னும் சிறிது நேரத்தில் அந்த இடத்துல கதை பிரசங்கம் நடைபெறும். அனைவரும் அங்கு சென்று கதையை கேட்டு மகிழுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நாடகத்தை கண்ணால் கண்ட பிறகும் காதால் கேட்ட பிறகும் அவரவர் இல்லம் செல்லுமாறு எங்களுடைய கலைக்குழு சார்பாக அறிவுறுத்தப்படுகிறது. அது மட்டும் கிடையாது, இன்றிரவு நடக்கக்கூடிய நாடகம் மகாபாரதத்திலே சிறந்த காவியமாகிய அபிமன்யு கண்டு அசகாய போர் என்று சொல்லக்கூடிய பதிமூன்றாம் நாள் சண்டை, அபிமன்னன் சண்டை என்று சொல்லக்கூடிய நாடகம். அனைவரும் திரளாக வந்து எங்களை ஆதரிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.